ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேதி 2 ஜனவரி மாதம் 2025. இந்த நாளை பற்றி முடிஞ்ச வரைக்கும் இந்த நாளை பற்றின அனுபவத்தை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அனுபவம்னா இந்த நாளின் பயணம் எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சுய பரிசீலனை நான் செய்ய போகிறேன். இதை நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்களும் உங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு நாளையும் விழிப்புணர்வோடு கடக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதாவது நீங்கள் உங்களோட செயல்களை வந்துட்டு நீங்கள் கவனிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்லதோ கெட்டதோ அடுத்த டைம் திரும்ப அதை நீங்கள் செய்யும்போது நீங்கள் ஏற்கனவே அதை சுய பரிசீலனை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அடுத்த டைம் அது நடக்கும்போது நீங்கள் அதில் வந்துட்டு தெளிவாக இருப்பீங்க அப்படிங்கிறது என்னோடய அனுபவத்தில் நான் டெய்லி டெய்லி உணர்றதன் மூலமாக நான் கண்டிப்பாக அதை நான் வந்துட்டு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இதுதான் நீங்கள் அடையக்கூடிய பெனிஃபிட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நாள் நான் வந்துட்டு இன்றைக்கி நாள் லேட்டாக தான் எந்திரிச்சேன். 12 மணிக்கு மேலே எந்திரிச்சேன். நைட்டு மதியம் 12 மணி. நம்மளுக்கு 1 மணிக்கு தான் வேலை. அதனால் 12 மணிக்கு மேலே எந்திரிச்சு வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் 4:30 மணி வரைக்கும் நான் வந்துட்டு சப்ளையர் வேலை செய்வேன். அதுக்கப்புறம் தான் நான் ரொட்டி மாஸ்டராக வேலை செய்கிறேன். அது வரைக்கும் நான் வந்துட்டு எப்பவும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வரவங்களுக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்துக்கிட்டு இப்படியே கடந்துக்கிட்டு இருந்தேன் எத்தனை நாள். இன்றைக்கி நான் நிதானமாக இருக்கணும்னு நான் முயற்சி பண்ணேன். நிதானமானா சுலவாக இல்லை, தெளிவாக வேலை செய்யணும். தெளிவாக வேலை செய்யணும்னு நான் முடிவு பண்ணேன். அதே பறக்க பறக்க இருந்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் ஆர்டர் எடுத்து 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 எங்கேயாவது ஒரு சின்ன இடத்துல மிஸ்டேக் ஆகுது. அப்படி மிஸ்டேக் ஆகும்போது சின்ன மிஸ்டேக் தான், அதை டக்குன்னு பெருசாக்கி வேலையே செய்யாமல் சும்மா சுற்றி வரக்கூடிய நண்பர்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க இருக்கும்போது அப்போ அவங்க அதை வந்துட்டு சால்வ் பண்ணும்போது அவங்க அந்த நேரத்தில் நம்மளோட எல்லா கிரெடிட்டையும் அவங்க டேக் பண்ணிடுறாங்க. அதனால் நம்மளோட வேலையை நம்ம செய்கிற வேலையை நம்ம தெளிவாக முதல்ல செய்வோம் அப்படி சொல்லி தான் கொஞ்சம் நிதானிச்சுக்கிட்டேன். நிதானமாக வேலை செய்யணும்னு முடிவு பண்ணி நிதானமாக வேலை செஞ்சேன். அப்படி வேலை செய்ய முயற்சி பண்ணதில் என் கூட வேலை செய்யக்கூடிய இன்னொரு சக ஊழியர் நண்பர், இத்தனை நாளாக நல்லா தான் பேசி பழகிட்டு இருந்தோம். அவர் உடனே கோச்சிக்கிட்டார். அதாவது நான் தனியாக இந்த சப்ளையர் வேலை நான் செய்யணுன்னா எனக்கு இந்த ஊர் மொழி தெரியணும், மலேசியாவில் இந்த மலாய் பாஷை எனக்கு தெரியணும். அதே நேரம் எனக்கு எல்லா விலைப்பட்டியலோட விலையும் தெரியணும், எல்லா உணவோட விலையும் எனக்கு தெரியணும். இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சாலே நான் வெயிட்டர் வேலை செய்யும்போது என்னை யாருமே எதுவும் பண்ண முடியாது. நல்லா நான் ஒரு ஆளாகவே சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். இது ரெண்டுமே எனக்கு வந்துட்டு அரைகுறை அப்படின்னும் போது நான் இன்னொரு ஆளை மற்றொரு ஆளையே நான் நாடி இருக்க வேண்டியதாக இருக்குது, கூட வேலை செய்யக்கூடியவங்களை. அதனால் நான் இனிமேல் நான் வந்து தனியாக என்னை நான் வந்துட்டு என்னோடய வேலையை நான் வந்துட்டு நான் சுயமாக செய்ய போகிறேன், நான் தனியாக செய்ய போகிறேன் அப்படி சொல்லி நான் விலகினேன் அவங்கள்ட்டேருந்து. அதில் அவங்களுக்குலாம் வந்துட்டு பிடிக்கல. தனியாக செயல்படுறேன் அப்படின்னும் போது எல்லாருமே தனித்தனியாக தான் செயல்படுறாங்க, நான் ஒரு ஆள் மட்டும் அவங்களையே சார்ந்திருக்கணும்னு நினைக்கிறாங்க.
அது என்னமோ நம்மளே வச்சு, அது நான் தப்பாக சொல்ல விரும்பலை, அது அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் தனியாக தான் வேலை செய்கிறாங்க. இங்கே வந்து வேலை பழகி தான் அவங்களாம் வந்துட்டு தனியாக செயல்படுறாங்க, திறமையாக வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்மளை அது போல் விட மாட்டேங்கிறாங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என்னோடய கூட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், பேர் சொல்ல விரும்பலை. இப்போ அவர் வந்துட்டு நம்ம என்னோடய முதலாளிக்கிட்ட இது போல் இவனும் சரிப்பட்டு வர மாட்டான், வேலைலாம் சரி கிடையாது செய்கிறது அப்படின்னு சொல்லி என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். அது முதலாளிக்கு தெரியும் நான் எப்படி வேலை செய்வேன் என்ன ஏதுன்னு. அவர்கிட்ட நானும் போய் சொன்னேன் அப்புறம் தனிப்பட்ட முறையில், ஆனால் யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, நான் வந்துட்டு உண்மையாக வேலை செய்வேன், உங்களுக்கு தெரியும், அவருக்கே தெரியும். அது நான் வந்துட்டு அந்த நேரத்தில் எனக்கு மனசு கஷ்டம். என் முன்னாடியே தான் சொன்னார். நான் அந்த நேரம் நான் ரொட்டி போட்டுக்கிட்டு இருந்தேன். என் முன்னாடி சொன்னார். நான் அதுக்கு பார்க்கல, ஆனால் நான் கவனித்தேன், நான் கேட்டேன். அவர் ஜாடியாக சொன்னார். நான் போய்ட்டு வந்துட்டு அவர் சொன்னதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க, நான் நல்லா தான் வேலை செய்கிறேன்னு சொல்லி என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லி என்னை நான் நியாயப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொட்டி போட்டுக்கிட்டு இருந்தேன், ரொட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் குறைவு தான். ஓகே, ஆனாலும் நல்லா தான் வேலை செஞ்சேன். வேலையிலலாம் எந்த ஒரு மிஸ்டேக்கும் எதுவுமே பண்ண கிடையாது. நல்லா சூப்பராக திருப்திகரமாக இன்றைக்கி நான் வேலை செஞ்சேன். இந்த நாளை வந்துட்டு அந்த இஷ்யூ ஒன்று இருக்குல்ல, சுயமாக நம்ம வந்துட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறது மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்குது. அதனால் இடையூறுகள் வந்ததில்ல, அதுதான் வந்துட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் எவ்வளவோ அதிலேருந்து மீளணும் அப்படின்னு நான் நினச்சேன். இது மாதிரியான அட்வைஸை நான் பல பேருக்கு கொடுத்துருக்குறேன். ஆனால் அந்த ஸ்பாட்டில் நம்ம இருக்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அது அவ்வளோ ஓகே. நேற்றைய வீடியோவிலே நான் சொல்லியிருக்கிறேன், நம்மளுக்கு முதலாளி சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா வேலை செய்கிறதுக்கு மட்டும் இல்லை, வேலை செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய இன்னல்களை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்காக வந்து அந்த சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஓவராக ஃபேஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணதை விட இது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் மன ரீதியாக வந்துட்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. எவ்வளோ வேலை செய்கிறோம் நம்மளை வந்துட்டு இப்படி சொல்கிறாங்களே, போட்டு கொடுக்குறாங்களே ஓனர்கிட்ட அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங் ஆயிடுச்சு. மற்றபடி என்ன, அவன் என்னை சொன்ன ஆளுமே நல்ல பயங்கரமான உழைப்பாளி, பயங்கரமான வேலைக்காரர். எனக்கே அவரை பார்த்தா பொறாமையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு தனியாக வேலை செய்யணும், யாரோட உதவியுமே இல்லாமல் அப்படின்னு நினைக்கும்போது அவங்களுக்கு அது வந்துட்டு எப்படி தோணுச்சுன்னு தெரியல. அதனால் நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு இந்த நாள் வந்துட்டு கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி இன்றைக்கி நல்லா வேலை செஞ்சேன். கடைசியாக ஓனர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு 11:30 மணி போல் என்னைய சொல்லலை, என் கூட வேலை செய்யக்கூடிய மற்ற நபர்களை ஒவ்வொரு நபராக வயசு எத்தனைன்னு கேட்டார். இந்த மலாய் பாஷையில் வயசு கேட்டவுடனே அதில் ஒரு பையன் சொல்லவே மாட்டேன்ட்டாலாம் சொல்ல இருந்தோடனே, நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்துட்டு என்னோடய ரூம்மேட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். அதில் வந்துட்டு அவனுக்கு 2021 அவன் பிறந்த வருஷம். அதே பார்த்துட்டு நான் அது டக்குன்னு ஞாபகம் வந்து நான் சொல்லிட்டேன், முந்தானத்தை நான் அவனுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி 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 சொன்ன உடனே அப்போ எல்லாருமே 2001ன்னு சொல்லிவிட்டானுங்க. கூட வேலை செய்கிற எல்லாருமே 2001 தானே. தமிழ் என் கூட அந்த மலேசியாவுக்கு வந்த பையனும் 2001, எல்லாருமே 2001. இதே கேட்டுவிட்டு அப்புறம் என்ன எவ்வளோ வயசை கேட்டார். நான் 1999ன்னு சொன்னேன். அப்போ இவங்களுக்கெல்லாம் 23 வயசு தான் ஆகுது.
அப்படின்னாரு. இந்த வருஷம் தான் 24 ஆகும் அப்படின்னாரு. எனக்கு 25, இந்த வருஷம் 26 ஆகும்னாரு. அதை கேட்டதுக்கப்புறம் மனசு, நம்மளோட சின்ன சின்ன பசங்க எவ்வளவு திறமையாக இருக்காங்க, இந்த வயசுலேயே மலேசியா வந்துட்டாங்க. அதாவது நான் நம்மளுக்கு ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்களே அப்படின்னு தோணுது. நல்ல ஒரு ஓடுதளத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. நம்மளோட எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நாலேஜாக இருக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பின்தங்கி இருக்கிறோம் நம்மளோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி. என்னோட 2 வயசு தான் சின்ன பசங்க, ஆனால் வந்துட்டு நம்ம 2 வயசு வந்துட்டு வயசானவங்களாக இருக்கோமே அப்படின்ற மாதிரி. நான் இப்போ ஒரு இளைஞன் தான், ஆனாலும் அவங்களோட அது பொறாமன்னு சொல்ல முடியாது, அது அவங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி. நான் அப்போயே வந்திருக்க வேண்டியதே, அப்போவே பணம் சம்பாதி இதை விட நான் இப்போ இன்றைக்கி இங்கே சம்பாதிக்கிறத விட நான் ஊரில் நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருந்த காலத்துலேயும் அதை நான் வந்துட்டு சரியாக பயன்படுத்திக்கல. அதெல்லாம் நினச்சி நிறைய ஃபீல் பண்ணேன் இன்றைக்கி. அது ஒரு மாதிரியான உணர்வை தந்தது. இனிமேல் நம்ம வந்துட்டு இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்லேயே, அதாவது இந்த கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயசு இருக்கும்ல, அதுக்குள்ளேயே சீக்கிரம் இடத்த கடத்த வாங்கி வீட்டை கட்டி காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பமாக வாழணும். தம்பிக்கு கல்யாணம் பண்ணணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரோக்ராமெல்லாம் இன்றைக்கி வேலை செய்யும்போது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அப்போது அப்படி ஊரோட சொந்த ஊரோட போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை தான். ஆனால் நம்ம இருக்கிறது திருப்பூர், அங்கே வீட்டோட இது போல் இடம் வாங்கலாம், இல்லை போக்கியத்துக்கு இது போலவும் இருக்கலாம். ஆனால் ஊரோட இப்போவே நம்ம போய்கிட்டால் தானே உண்டு. இன்னும் ஒரு 20 வருஷம் 10 வருஷம் அப்படியே இங்கே இருந்துட்டோம்னா நம்மளை தேடிலாம் இங்கே வரப்போகிறது கிடையாது யாரும். இன்னாரோட பேரன், இன்னாரோட பையன், இல்லை என்னோடய ஃப்ரெண்டு அப்படி சொல்லி யாருமே நம்மளை தேடி வரப்போகிறது கிடையாது இல்லை திருப்பூருக்கு. அது அப்படியே நம்மளோட பரம்பரை அப்படியே சன்னதி எல்லாம் அப்படியே அங்கேயே திருப்பூரோட மாறிடும். நான் இங்கேயே ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணேன்னா பொண்ணுங்கன்னு பார்த்து மாறிடும் திருப்பூரில். இங்கே நான் இப்போ இருக்கிறது மலேசியாவில், இங்கேயன்ற நான். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சுதாரித்து அதெல்லாம் ஏகப்பட்ட நினைவுகள் ஊரோட சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லி. ஊரில் அவ்வளோக்கு என்டர்டெயின்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்னாலும் நம்ம பழைக்கிறதுக்காக வந்தோம், திரும்ப நம்மளோட பூர்வீகத்துக்கே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கமாக இருக்குது. அது ஒரு விதமான உணர்வு. என் தம்பிக்கெல்லாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் வேண்டாம் நம்ம இங்கேயே இருக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறான். கடவுள் விட்ட வழி, முதல்ல பணம் காசு சம்பாதிப்போம், மற்றது கடவுள் பார்த்துப்பார், குலதெய்வம் பார்த்துப்போம். இந்த 2 விஷயம். அடுத்தது மூணாவது விஷயம், நம்மளோட யூடியூப் சேனல் நான் யாருக்கும் ஷேர் பண்ணாமலே என் ஊருக்காரங்க, என்னோடய சொந்த ஊருக்காரங்க, என்னோடய சொந்தக்காரங்க, என்னோடய நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த யூடியூப் பைபிளை கொண்டு போய் காமிக்குதுங்க என்னைய. நம்மளோட வீடியோ அவங்களுக்கெல்லாம் போய் சேருது, அவங்க பார்க்குறாங்க நம்மளோட வீடியோவை. நேற்று நான் ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு சுயபரிசீலனை அந்த நாளை பற்றி நான் பேசி அதையும் சரியாக பேசலை, நான் அதிலே சொல்லியிருந்தேன். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நான் அந்த நாளை பற்றின பயணத்தின் அனுபவத்தை மட்டும், அந்த பயணத்தை மட்டுமே நான் பற்றி பேசி முடிஞ்ச வரைக்கும் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அப்படி கசகசன்னு தான் பேசியிருந்தேன். அதில் வந்துட்டு ராஜ் அப்படின்னு சொல்லி யாருன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது. தாதான்னு சொல்லி ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அவரா இல்லை யாருன்னு தெரியல, ராஜ்னு சொல்லி அப்படி ஒரு ஐடி என்ன இது போல் என்னோடய ஊர்க்காரங்க அவங்களோட ஐடியிலே இருந்துச்சு ஊர் பேர் எல்லாம் பார்த்தோன்னே நீயாடா நீயாடா மாப்பிள்ள அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாரு. எனக்கு இது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மற்றபடி யூடியூப் நான் யாருக்குமே ஷேர் பண்ணாமல் இது 10வது சேனல், என்னோடய 10வது சேனல். இதுக்கு முன்னாடி 9 ஃபெயிலியரு. இந்த சேனல் கொண்டு போய் சேர்க்குதுன்னும் போது மனசுக்கு அது வந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம ஒன்றும் வந்துட்டு எந்த ஒரு கேவலமான யூடியூப் சேனலும் நடத்தலைல்ல. கேவலமானா ஒரு சில யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, உங்களுக்கே தெரியும்ல. நம்ம அவங்களோட ஒப்பிடும்போது 12 மணி நேரம் 12.5 மணி நேரம் இங்கே மலேசியாவில் வேலை செஞ்சு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு ஃபோன் பேசுறதுக்கே டைம் கிடைக்காது. இந்த 1 மணிக்கு 1.5 மணிக்கு ரூமுக்கு வந்து அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு உடனே நான் அந்த நேரத்தில் எப்படி வீட்டுக்கு ஃபோன் பேச முடியும்? எல்லாம் அங்கே 11, 12 அப்படியே மணி 11:30 மணி அப்படி ஆகிடுது. அவங்களாம் தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில் நான் எந்திரிச்ச உடனே கிளம்பி வேலைக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் செய்கிறேன் அப்படின்னா அது இந்த யூடியூப் சேனல் தான். எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பேசுனது போக அந்த அளவுக்கு என்னோடய நேரத்தை நான் வந்துட்டு செட் பண்ணியிருக்கிறேன், வடிவமைச்சிருக்கிறேன். அதை நான் வந்துட்டு நேரத்தை வந்துட்டு நான் அந்த அளவுக்கு நிர்ணயிச்சிருக்கிறேன். நேரங்கிறது இந்த அதான் சொல்கிறேன்ல, ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் போனால் திரும்ப வரப்போகிறது கிடையாது. அதனால் அதை நம்ம வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ, ஆக்கப்பூர்வமாக திருப்திகரமாக எப்படி வாழ முடியுமோ வாழ்ந்துக்கணும்னு சொல்கிற மாதிரி இந்த ஒவ்வொரு நாளையும் நான் நினைவுபடுத்தணும், ஒரு மெமரிஸை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் அதை நோக்கி தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போது அது அவங்களோட கொஞ்சம் பேட் கண்டென்ட் உள்ளவங்களோட நம்ம ஒப்பிடும்போது நம்ம குடியில்லாமல் ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறேன் அப்படின்னு நான் சொல்லி பதிவு பண்ணுறதுல நான் எவ்வளவோ உயர்ந்தவன். அதனால் என்னோடய ஊர்க்காரங்க பார்த்தாலும் சரி, என்னோட உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க யார் பார்த்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க யார் பார்த்தாலும் சரி, நான் தான் வீடியோ பண்ணுறேன், இன்னார் தான் அப்படி சொல்லி தைரியமாக நான் அவங்கள்ட்ட வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா நான் அந்தளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம்னு சொல்லலாம். என் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது நான் யாருக்கு பயப்படணும்? என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, என் மனசுக்கு நான் நியாயமாக இருக்கிறேன். நம்ம எந்த ஒரு தப்பான கமெண்ட்டும் பண்ணலை. அதனால் மற்றவங்களுக்கு போயிடுச்சே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணலை. இத்தனை நாளாக மற்றவங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் பூட்டியே வைக்கல என்னோடய வீடியோஸை. ஏற்கனவே விக்னேஷ்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவனுக்கு தெரியும் நான் இது போல் சேனல் நடத்துறது. அதுபோல் நான் பூட்டிலாம் வைக்க கிடையாது, யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் நடத்திட்டுருக்கிறேன். அது ஒன்று. ஆக மொத்தம் 3 விஷயம். இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் நான் வந்துட்டு எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இது மாதிரியான சவாலான சுச்சுவேஷன்லேயும் என் மைண்டு பூரா வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆகி நான் வந்துட்டு ரொம்ப மனசுடைஞ்சு போன நேரத்துலையும் இன்றைக்கி எனக்கு சம்பளம் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி என் கையில் காசு இருந்தது. ஆனாலும் நான் இன்றைக்கி குடிக்கலை. குடிக்காமல் இந்த நாளை நான் உருவாக்கியிருக்கேன். ஏன்னா இந்த நாள் போனால் போனது தான், திரும்ப லைஃப்பில் வரவே வராத நண்பர்களே. என்ன ஒரு நாள் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், தூங்கிடலாம், ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்கிது தூங்கிடலாம், போய்க்கலாம் வந்துக்கலாம். ஒரு நாள் போனால் அடுத்த நாள் உங்களுக்கு இருக்கா என்னன்னே தெரியாது. இல்லை உங்கள் கூட உங்களுக்கு, அதாவது யாருக்கு வேணாலும் இல்லாமல் போகலாம், உங்களுக்கு பிடிச்சவங்க யாருக்கு வேணாலும் நல்லா இல்லாமல் போகலாம். அதனால் உங்களோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சொந்தம் பந்தம், உங்களோட ஓனரு, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு சந்தோஷத்தை கொடுத்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும். ஒரு நாள் அப்படின்னு கணக்கு பண்ணுங்கள். ஒரு நாள் முடிஞ்சால் முடிஞ்சது தான் அந்த நாள். நீங்கள் அடுத்து ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அது அடுத்த வாரம், அடுத்த நாள். இந்த நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த நாள் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஓகே ஓகே நண்பர்களே, இன்றைக்கி தேதி 2 ஜனவரி 1, ஜனவரி மாதம் 1வது, இந்த வருஷத்தின் 1வது மாதம் 2025. ஓகே, லைவில் வந்துட்டு நான் வீடியோ பேசியிருந்தால் கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணுவீங்க, அதை வச்சு நான் ஒரு போக்கில் போவேன். இப்போ ஒன்றும் இல்லாமல் வெறுமனேன்னு பேசுகிறேன்ல, நான் ஒரே ஆள், அதனால் கண்டென்ட்டே இல்லைங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன், குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டு முடித்தேன். உடனே அப்படியே டக்குன்னு கேமரா ஆன் பண்ணேன், எந்த இதுவுமே யோசிக்கல, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பேசுவேன், அப்படி தான் ஆரம்பித்தேன். அதனால தான் இது எனக்கு மனசுக்கு பிடிச்ச சேனல் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, இத்தனை சவால்களையும் கடந்து இந்த நாள் நான் குடி இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறதுல கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே நண்பர்களே, கொஞ்சம் நான் முன்ன போட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்குது. முன்ன நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் ஏதோ குளறுபடி ஆகுது, பார்த்துக்கலாம், மாற்றிக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். பாய்.